ஓவியாவே என்னுடைய அன்பான வணக்கம். நான் ஓவியாவுக்கு பாட்டி. நான் பம்பாயில், என் பேர் பம்பாயில் இருக்கிறேன். நான் 50 வருஷமாக வாழ்கிறேன். சின்ன பிள்ளையிலேயே கல்யாணம் பண்ணி வந்து பம்பாயிலேயே ஒரளி உத்தியோக நகரில் நான் பொழைச்சவ. நானும் 4 பொண்ணு, 2 பசங்க, 6 குழந்தைங்க இருக்கிறாங்க. எனக்கு 6 பேர் பெற்ற பேரன் பேத்திங்க, சொந்த பந்தங்கள்லாம் எனக்கு அம்மான்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த ஓவியா மேலே எனக்கு ஒரு தனி பாசம் வந்துடுச்சு. என் பேர் செந்தாமரை. நான் வந்து பம்பாயிலேருந்து பேசுகிறேன். எனக்காக நீங்கள் ஓவியாவை எப்படியாவது போய் திருப்பி கூட்டிகிட்டு வாங்க. ஓவியா, நீ சாதாரண மனுஷி இல்லை, நீ கோல்டன் டெம்பிள் மேலே இருக்கிற கோபுர கலசம், அந்த அளவுக்கு நீ உயர்ந்திருக்கிற. நீ வீணாக்கிக்காத. உன்னோட வாழ்க்கையில் இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். எல்லாருக்கும் எல்லா நேரம் ஒன்றா வராது. இப்போ வந்த நேரம் உனக்கு ரொம்ப லட்சுமிகரமான நேரம். இதை பயன்படுத்திக்கோ. நீ வராமல் இருக்காத. நீ பிக் பாஸ்க்கு வந்து சேரு. இது என்னோட ஆசை, என்னோட அன்பு கட்டளையாக நினச்சிக்கோ. நான் உனக்கு பாட்டி. எனக்கு பேரன் பேத்திங்க நிறையா இருக்கிறாங்க, மகளுங்க மகனுங்க எல்லாரும் இருக்கிறாங்க. இருந்தாலும் உன் மேலே எனக்கும் ஒரு தனி பாசம். நான் பம்பாயில் இருக்கிறேன். என் பேர் செந்தாமரை. இந்த பாட்டி பேச்சு கேட்டு நீ உடனே வந்து சேரு.